அண்மை செய்தி, டெக்னீஷியனை தாக்கிய தூய்மை பணியாளர்கள். அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் எக்ஸ்ரே டெக்னீஷியனை தூய்மை பணியாளர்கள் தாக்கியிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அர்ஜுனன் வழங்க கேட்கலாம். அர்ஜுனன், விவரங்கள்.
சரவணன், விருதுநகர் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் ராஜ் என்ற எக்ஸ்ரே லேப் டெக்னீஷியனை 30க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தாக்கிய சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் எக்ஸ்ரே லேப் டெக்னீஷியனாக பணிந்து வருவர் ராஜ். தற்போது பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது உமா மகேஸ்வரி என்ற தூய்மை பணியாளர் அந்த அறையை சுத்தம் செய்வதற்காக சென்றுள்ளார். அப்போது காலணியுடன் வந்ததால் காலணியை கலட்டிவிட்டு வாருங்கள் என்று சொன்னபோது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் முற்றிய நிலையில் எக்ஸ்ரே லேப் டெக்னீஷியன் ராஜ் என்பவர் தனது காலணியை கலட்டி உமா மகேஸ்வரி என்ற தூய்மை பணியாளரை அடித்துள்ளார். அவர் உடனடியாக தாக்கப்பட்டவுடன் சக தூய்மை பணியாளர்களிடம் முறையிட்ட போது அனைத்து தூய்மை பணியாளர்களும் அந்த மருத்துவமனை வளாகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து சம்பவம் அறிந்த மருத்துவ அலுவலர் எக்ஸ்ரே லேப் டெக்னீஷியன் ராஜை அழைத்து விசாரணை நடத்தி காலணியில் அடித்ததற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறிய நிலையில் மன்னிப்பு கேட்பதற்காக தூய்மை பணியாளருக்கு சென்று கொண்டிருந்த போது 30க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அவரை சரமாரியாக தாக்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அவரை மீட்டு அரசு மருத்துவ நகர் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். தற்போது தூய்மை பணியாளர்களிடமும் எக்ஸ்ரே லேப் டெக்னீஷியனிடமும் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் போலீசார், நகர் காவல் நிலைய போலீசார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி அர்ஜுனன்.